Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம வெண்டைக்காயும் கடலைப்பருப்பும் போட்டு ஒரு சூப்பரான கூட்டு ரெசிபி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். கட்டாயமாக நீங்களும் ஒன்ஸ் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அளவுகள் எதையும் மாற்றாமல் நான் எந்த மெஷர்மெண்ட்டில் சொல்கிறேனோ அதே மெஷர்மெண்ட்டில் செய்யுங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதில் ஒரு மூடி தேங்காய் எடுத்து அதில் அரை மூடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். கூட 5-6 பல்லு பூண்டு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது வெண்டைக்காய் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு க்ளீனாக ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இது கூட வெண்டைக்காயோட கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கிறக்காக கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். கை விடாமல் வறுத்துக்கோங்க, இல்லைன்னா சீக்கிரமாக தீஞ்சு போயிடும். ஒருவேளை நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தீங்க அப்படின்னா நல்லா குழஞ்சிரும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு 5லேருந்து 6 நிமிஷம் போல் நல்லா வறுத்துக்கோங்க. ஆயில் எதுவும் சேர்க்க தேவையில்லை. அதாவது வெண்டைக்காயில் உப்பு பிடிக்கணும் அப்படிங்கிறக்காக கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடாதீங்க, ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், வெண்டைக்காய் வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி வறுக்கும்போது இதோட வளவளப்பு தன்மை வந்து நமக்கு கூட்டில் வராது. ஒருவேளை நீங்கள் ஆயில் சேர்த்து வறுத்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி வளவளன்னு இருக்கும். இந்த மாதிரி நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போது வெண்டைக்காயோட வளவளப்பு தன்மை சுத்தமாக இருக்காது. இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் கொஞ்சம் போல் ஆயில் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருந்த வெண்டைக்காயையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட காரத்துக்கு ஏற்ப வந்து சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி இல்லைன்னா குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. வேறு எந்த ஒரு மசாலாவும் சேர்க்காதீங்க.
ஒருவேளை உங்ககிட்ட குழம்பு மிளகாய் பொடி இல்லை, சாம்பார் பொடி இல்லை அப்படின்னா நம்ம தேங்காய் விழுது அரைச்சோம் இல்லைங்களா, அது கூட வரமிளகாய் சேர்த்து காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வரமிளகாய் சேர்த்து நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், வெண்டைக்காய் சேர்த்துட்டு 2லேருந்து 3 நிமிஷம் போல் வதக்கிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு 5 நிமிஷம் வச்சுருங்க. வெண்டைக்காய் இதில் கொஞ்சம் வெந்து வரட்டும். பாருங்கள், வெண்டைக்காய் வந்து நல்லாவே வெந்துருச்சு. அதோட வளவளப்பு தன்மையும் சுத்தமாக இல்லை. இப்போ நான் ஒரு டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பை வேக வச்சு வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து எல்லாத்தையும் ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது நல்லா ஒரு கொதி வரட்டும். உங்களோட திக்னஸுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை கூடி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா தேங்காய் பேஸ்ட், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதாவது வெண்டைக்காய் சேர்த்து கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் சேர்த்துக்கலாம். உங்களோட திக்னஸுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை கூடி குறைச்சி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. கட்டாயமாக நீங்களும் ஒன்ஸ் செஞ்சு பாருங்கள். இது வந்து நான் ரொம்பவே வந்து திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரொம்பவே சூப்பராக நம்மளோட வெண்டைக்காய் கூட்டு ரெடி ஆயிருச்சு. துளி கூட வளவளப்பு இருக்காது. நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள்.